புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
தாயாம் திரு அவை பிப்ரவரி 1ஆம் தேதி புனித ஹென்ரியை நினைவு கூர்கின்றது. 1595ஆம் ஆண்டு புரோட்டஸ்டாண்ட் குடும்பத்திலே குழந்தையாக பிறக்கின்றார். குடும்பம் இறைவனிடம் அதிகமான பக்தி கொண்ட குடும்பமாக இருக்கின்றது. தனது பட்டப்படிப்பை 17ஆம் வயதிலே லண்டனிலே படிக்கின்றார். படிக்கின்ற பொழுது கிறிஸ்தவ மதத்தின் மீது ஒரு ஆழமான பற்று அவருக்கு ஏற்படுகின்றது. கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்கின்றார். அதனால் தான் ஒரு உண்மையான கிறிஸ்தவனாக மாற வேண்டும் என்று 1614ஆம் ஆண்டிலே திருமுழுக்கு பெறுகிறார். திருமுழுக்கு என்பது ஜென்ம பாவத்திலிருந்து மனிதனை விடுவித்து ஆண்டவருடைய பிள்ளையாக திரு அவையிலே அங்கத்தினர்களாக மாற்றுகிறது. அதை மிகவும் ஆழமாக அறிந்திருந்த அவர் திருமுழுக்கு பெறுகின்றார். திருமுழுக்கு பெற்ற பிறகு தன்னுடைய சொந்த நாட்டை நோக்கி வருகின்றார். தன்னுடைய சொந்த நாட்டிற்கு வருகின்ற பொழுது படகிலே இங்கிலாந்து அரசினுடைய படை தளபதிகள், படை வீரர்கள் அவரை பிடிக்கின்றார்கள். அனைவரையும் அடித்து உதைக்கின்றார்கள். உதைத்து இங்கிலாந்து அரசின் ஆங்கிலேயன் திரு அவையை அதிகாரத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன் என்று உறுதிமொழி எடுக்க சொல்கிறார்கள். ஆனால் இவர் மட்டுமே நான் ரோமை ஆயருக்கே தமது முழு மரியாதையை செலுத்துவேன் என்று கூறுகின்றார். அதனால் அவர் கைது செய்யப்படுகின்றார். ஆண்டவருக்காக குரல் எழுப்பி நான் கிறிஸ்துவை மட்டுமே பின்பற்றுவேன் என்ற குரலோடு அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகின்றார். 4 ஆண்டுகள் சிறையில் இருக்கின்றார். சிறையிலே ஆண்டவர் மேல் பக்தி கொண்டதால் தினமும் ஆண்டவருக்காக ஜெபம் செய்கின்றார். 4 ஆண்டுகள் கழித்து 1623 குருவாக திருநிலைப்படுத்தப்படுகின்றார். தான் குருவாக இருந்தால் இறைவனுடைய பணியை இன்னும் அதிகமாக நான் செய்ய முடியும் என்று உறுதிமொழி எடுக்கின்றார். குருவாக தனது பணியை தொடர்கின்றார். புனித ஹென்றி எவ்வாறு தனது பணியை செய்தார் என்று நாம் பார்க்கும் முன்னதாக ஒரு பாடலை கேட்டுவிட்டு அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் தொடர்வோம்.
இறைவா உன் அன்பு நிறைவான அன்பு, உறவாக உணவாக வழங்கிய அன்பு. இறைவா உன் அன்பு நிறைவான அன்பு, உறவாக உணவாக வழங்கிய அன்பு. இறைவா உன் அன்பு நிறைவான அன்பு, உறவாக உணவாக வழங்கிய அன்பு. தன்னிகரில்லா தலைவனின் அன்பு, மனிதத்தை புனிதமாய் மாற்றிடும் அன்பு. தன்னிகரில்லா தலைவனின் அன்பு, மனிதத்தை புனிதமாய் மாற்றிடும் அன்பு. எல்லாம் இறையன்பே, எதிலும் இறையன்பே, எல்லாம் இறையன்பே, எதிலும் இறையன்பே. வாழ்வாக வழியாக ஒளியாக வந்த தெய்வமே, என் வாழ்வாக வழியாக ஒளியாக வந்த தெய்வமே. இறைவா உன் அன்பு நிறைவான அன்பு, உறவாக உணவாக வழங்கிய அன்பு.
பாலை நிலப் பயணத்திலே வான் மன்னாவை பொழிந்த அன்பு. பாலை நிலப் பயணத்திலே வான் மன்னாவை பொழிந்த அன்பு. பகலிலும் இரவிலுமே எந்த குறையின்றி காத்த அன்பு. பகலிலும் இரவிலுமே எந்த குறையின்றி காத்த அன்பு. குறையின்றி காத்த அன்பு. எல்லாம் இறையன்பே, எதிலும் நிறையன்பே. எல்லாம் இறையன்பே, எதிலும் நிறையன்பே. வாழ்வாக வழியாக ஒளியாக வந்த தெய்வமே, என் வாழ்வாக வழியாக ஒளியாக வந்த தெய்வமே. இறைவா உன் அன்பு நிறைவான அன்பு, உறவாக உணவாக வழங்கிய அன்பு. தாய் வயிற்றில் தோன்றும் முன்னே என்னை கருவாக அறிந்த அன்பு. தாய் வயிற்றில் தோன்றும் முன்னே என்னை கருவாக அறிந்த அன்பு. சிறு பிள்ளை என்னையுமே இறைவா குறைக்க பணித்த அன்பு. சிறு பிள்ளை என்னையுமே இறைவா குறைக்க பணித்த அன்பு. இறைவா குறைக்க பணித்த அன்பு. எல்லாம் இறையன்பே, எதிலும் நிறையன்பே. எல்லாம் இறையன்பே, எதிலும் நிறையன்பே.
வாழ்வாக வழியாக ஒளியாக வந்த தெய்வமே, என் வாழ்வாக வழியாக ஒளியாக வந்த தெய்வமே. இறைவா உன் அன்பு நிறைவான அன்பு, உறவாக உணவாக வழங்கிய அன்பு. உலகோரை வாழ வைக்கும் இயேசு நிலை வாழ்வை வழங்கும் அன்பு. உலகோரை வாழ வைக்கும் இயேசு நிலை வாழ்வை வழங்கும் அன்பு. உயிர் மீண்டு எழும்பச் செய்யும் இது ஒன்றேதான் பேரன்பு. உயிர் மீண்டு எழும்பச் செய்யும் இது ஒன்றேதான் பேரன்பு, ஒன்றேதான் பேரன்பு. எல்லாம் இறையன்பே, எதிலும் நிறையன்பே. எல்லாம் இறையன்பே, எதிலும் நிறையன்பே. எல்லாம் இறையன்பே, எதிலும் நிறையன்பே.
தான் ஒரு குருவாக மாறிய பிறகு இயேசு சபையில் சேர்ந்து பணிபுரிய அவர் முயற்சி செய்கின்றார். அப்படி இயேசு சபையினுடைய தலைமை குருவை சந்தித்து தான் அவர்களுடைய சபையில் பணிபுரிய ஆசிப்பதாக அவர்களிடம் கூறுகின்றார். அதனால் அந்த சபையிலிருந்து அவரை இங்கிலாந்து நாட்டிற்கு அவரை அனுப்புகின்றார்கள். 18 மாதங்கள் பல இடங்களுக்கு சென்று தனது பணியை செய்து வருகின்றார். அப்படி செய்து வருகின்ற பொழுது திரும்பவும் அவர் ஆண்டவரை போதித்ததால், ஆண்டவரை கடைபிடித்ததால், ஆண்டவருடைய வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையாக மாற்றியதால் சிறையில் இரண்டாவது முறையாக அவர் அடைக்கப்படுகின்றார். இது பவுலடிகளார் சொல்வது போல, இறைவனை சொந்தமாக்கிக் கொள்ள நான் அனைத்தையும் குப்பை என கருதுகிறேன் என்ற இறைவார்த்தையின்படி இவர் வாழ்ந்தார். ஆண்டவர் இயேசுக்காக தன்னுடைய வாழ்வு முழுவதும் கொடுத்தார். தன்னுடைய வாழ்விலே பல நாட்கள் சிறையிலே அனுபவித்தார். இயேசுவை பின்பற்றியதால், இயேசுவுக்கு சாட்சி சொன்னதால், இயேசுவினுடைய வாழ்வை தன் வாழ்வாக மாற்றியதால் இப்படிப்பட்ட கொடூரங்களை அவர் அனுபவிக்கின்றார். 1645ஆம் ஆண்டிலே பல இடங்களிலே கொள்ளை நோய்கள் ஏற்படுகிறது. குழந்தை முதல் மழலை குழந்தை முதல் முதியவர்கள் வரை பலர் இந்த நோயால் அவதிப்படுகின்றார்கள். அவர்களெல்லாம் சென்று அவர் சந்திக்கின்றார். அவர்களுக்கு மருந்து கொடுக்கின்றார், நோயில் பூசுதல் கொடுக்கின்றார், அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வருகின்றார். இயேசுவை பிரதிபலிக்கின்றார். இயேசு சொன்னது போல ஏழை மக்களுக்கு உதவ வேண்டும், ஏழை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், யாரெல்லாம் எனக்கு என்று யாரும் இல்லை என்று இருக்கிறார்களோ அவர்களுக்கு சென்று உதவ வேண்டும் என்ற ஒரு ஆழமான நற்செய்தியை தனது வாழ்வாக மாற்றுகின்றார். அதனால் எல்லா மக்களுக்கும் அவர் உதவி செய்கின்றார். இப்படி உதவி செய்வதை பார்த்த அந்த அரசியல் படை வீரர்கள் அவரை திரும்பவும் சிறையிலே அடைக்கின்றார்கள். அரசி மரியாயின் அவர்களுடைய பரிந்துரையின் பெயரிலே அவர் 2 ஆண்டுகள் மட்டுமே சிறையிலிருந்து விடுதலை பெறுகின்றார். விடுதலை பெற்ற பிறகும் பல இடங்களுக்கு சென்று ஆண்டவருக்காக பணிபுரிந்து வருகின்றார். இதை பார்த்தவர் அந்த அரசாங்கம் அவரை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்கின்றது. அதனால் அவரை சிறையில் அடைக்கின்றது. சிறையில் அடைத்து அவருக்கு தூக்கு தண்டனை வழங்குகிறது. தூக்கு தண்டனை பெறுவதற்கு முன்பாக என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே என்று தன்னுடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி தனது உயிரை ஆண்டவருக்காக கொடுக்கின்றார். அதனால்தான் 1929ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி திருத்தந்தை 11ஆம் பத்திநாதர் அவரை அருளாளர் நிலைக்கு உயர்த்துகின்றார். 1997ஆம் ஆண்டு புனித ஆறாம் பவுல் 25ஆம் தேதி அக்டோபர் 25ஆம் தேதி அவரை புனித நிலைக்கு உயர்த்துகின்றார். இப்படி தனது வாழ்வு முழுவதுமே ஆண்டவரை அறிந்த பிறகு ஆண்டவருக்காக தன் வாழ்வை கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்காகவே வாழ்ந்திருக்கிறார். அதனால்தான் இன்றைய நாளிலே சிறப்பாக அவரை நினைவு கூறுகின்றோம்.
அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கின்ற பாடம், ஆண்டவரை அறிந்த பிறகு, ஆண்டவரை உண்மையாக தெரிந்த பிறகு அவருக்காக வாழ முயற்சிக்கின்றார். எல்லா நிலைகளிலும் அவர் கொடுமைப்படுத்தப்படுகின்றார். கொடுமைப்படுத்தப்பட்டாலும் அந்த வேதனைகள், துன்பங்கள், நெருக்கடிகள், கஷ்டங்களை எல்லாம் ஆண்டவருக்காக ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். அதனால்தான் இன்றைய நாளிலே இப்படிப்பட்ட ஒரு புனிதரை, புனித ஹென்றி அவர்களை நாம் நினைவு கூறுகின்றோம். நாமும் நம்முடைய வாழ்விலே திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம், ஆண்டவரை அறிந்திருக்கின்றோம், ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கின்றோம், திரு அவையிலே அங்கத்தினர்களாக இருக்கின்றோம். எப்படிப்பட்ட வாழ்வு வாழ்கிறோம்? ஆண்டவருக்காக வாழ்வை கொடுத்திருக்கிறோமா? பிறரிடம் ஆண்டவரை பிரதிபலிக்கின்றோமா? அப்படிப்பட்ட மக்களாக நாம் இருந்தோம் என்றால் நாம் இந்த புனிதரை போல ஆசீர்வதிக்கப்படுவோம். இந்த புனிதருடைய வழியில் நாமும் வாழ்வோம். நாமும் நம்முடைய குடும்பமும் இந்த புனிதரால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் ஆசீர்வதிக்கப்படுவோம். நன்றி.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.
Radio Veritas Tamil channel ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.